நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். பூநகரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூநகரி பகுதியில் பூநகரி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து நேற்றைய தினம் யாழ்ப்பாண பகுதியிலிருந்து புத்தளம் நோக்கி கொண்டு செல்வதற்கு தயாராக இருந்த நிலையில் கூலர் வாகனத்தில் இருந்து அறுபது கிலோ கஞ்சாவும் இரண்டு சந்தேக நபர்கள் மீட்டும் கஞ்சாவை கடத்துவதற்கு பயன்படுத்திய வாகனம் என்பனவற்றை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட தடய பொருட்கள் அனைத்தும் இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றம் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பூநகரி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நுவா நசிரி தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தின் தேவைப்பாடுகள் அவசரமாக முன்னெடுக்கப்பட வேண்டிய அபிவிருத்தி பணிகள் தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களுடன் உலக வங்கியின் இலங்கை மற்றும் மாலைத்தீவுக்கான சிரேஷ்ட பொறியியலாளர் அந்தோனி ஒபேசேகர கலந்துரையாடல் நடத்தியுள்ளார். ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. வடக்கு மாகாணத்தில் இருந்து போருக்கு முன்னர் பெருமளவு மரக்கறிகள் மற்றும் மீன்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன என்றும் போரின் பின்னர் அவ்வாறான செயற்பாடுகள் முழுமையாக நடைபெறவில்லை என ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அண்மையில் யாழில் பங்கேற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் வெளிப்படுத்திய கருத்திற்கு வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் இயக்கத்தின் தலைவர் முரளிதரன் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். தனது இல்லத்தில் வைத்து நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், தையிட்டியில் காணப்படும் விகாரையை இடிக்க முடியாதென கூறும் அர்ச்சுனா ராமநாதன் பெரிய விழானில் இருப்பதாக கூறும் தனது பத்து ஏக்கர் காணியை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பகிர்ந்தளிப்பாரா என கேள்வி எழுப்பியுள்ளார். சாவகச்சேரி டிரிபே கல்லூரியின் வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டிகளின் ஓர் சிறப்பு நிகழ்வான வீதியோட்ட நிகழ்வு நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. வருடந்தோறும் காபோத உயர்தரம் இரண்டாயிரத்தி ஒன்பது அணியினரின் நிதி அனுசரணையில் இடம்பெறும் இந்நிகழ்வில் ஆண்களுக்கான வீதியோட்டம் கொடிகாமம் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை முன்பாக இருந்தும், பெண்களுக்கான வீதியோட்டம் மீசாலை வீரசிங்கம் மத்திய கல்லூரிக்கு முன்பாக இருந்தும் ஆரம்பிக்கப்பட்டு டிரிபே கல்லூரி முன்பாக நிறைவு செய்யப்பட்டது. இதன்போது முதல் மூன்று இடங்களையும் பெற்ற வீர வீராங்கனைகளுக்கு வெற்றி கேடயங்கள் பணப்பரிசல்கள் வழங்கி வைக்கப்பட்டிருந்தன.
வடக்கு மாகாண ஆளுநருக்கும் பலாலி மீள்குடியேற்ற சபைக்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு நிலையத்தில் உள்ள பொதுமக்களின் காணிகளை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு பின்வந்த எந்த ஒரு அரசாங்கமும் மக்கள் பயன்படக்கூடிய வகையில் விடுவிக்கவில்லை. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஆட்சியின் போது வலிகாமம் வடக்கு இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த கணிசமான காணிகள் விடுவிக்கப்பட்டன. அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் சுமார் இருநூற்றி நாற்பத்தி மூன்று ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்ட போதும் மக்கள் பயன்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஏ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஒன்று தசம் ஒன்று ஒன்பது அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி நான்கு தசம் ஆறு ஒன்று அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் மூன்று ஐந்து மூன்று அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. காற்று மாசுபாட்டால் உலகளவில் வருடத்துக்கு ஏழு மில்லியன் பேர் வரை உயிரிழப்பதாக சுவாச மருத்துவர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுகாதார கல்வி பணியகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அந்த சங்கத்தின் தலைவர் விசேட வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். தூசி உள்ளிட்டவை நுரையீரலை சென்றடையும் போது அதிக பாதிப்புகள் ஏற்படுகின்றன. கடந்த காலங்களில் புகைப்பிடிப்பவர்களுக்கு மாத்திரம் நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டிருந்த போதிலும் தற்போது அசுத்தமான காற்றை சுவாசிப்பதாலும் நுரையீரல் பாதிப்பு ஏற்படுவதாக இந்தியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த விசேட வைத்திய நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். குறிப்பாக இந்தியாவில் நுரையீரல் பாதிப்படைந்த பெண்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். பெரும்போகத்துக்கான நெல் அரசாங்கத்தின் உத்தரவாத விலையில் நெற்களஞ்சிய சாலைகளில் இன்று முதல் கொள்முதல் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளிடமிருந்து நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடாக நெல்லை கொள்வனவு செய்வதற்கான விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த குறிப்பிட்டுள்ளார். நெல்லுக்கான உத்தரவாத விலை நேற்று அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி நாட்டு நெல் கிலோ ஒன்று நூற்றி இருபது ரூபாவுக்கும், சம்பா நெல் கிலோ ஒன்று நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவுக்கும், கீரி சம்பா நெல் கிலோ ஒன்றுக்கு நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவுக்கும் விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யப்படும் என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது.
வரலாற்றில் முதல் முறையாக ஒரே மாதத்தில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்த மாதமாக ஜனவரி மாதம் பதிவாகியுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஒரு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதற்கு முன்பு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் இரண்டு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். அதை தவிர இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து எட்டாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாக பதிவாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு கடன் மீள்கட்டமைப்பு செயல்முறைக்கமைய இலங்கை அரசுக்கும் ஜப்பான் அரசுக்கும் இடையிலான பரிமாற்று பத்திரம் மற்றும் இலங்கை அரசுக்கும் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவராண்மை நிர்வாகத்திற்கும் இடையிலான திருத்தப்பட்ட ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சரவையில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவையினால் இவ்வாறு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. ராகம பிரதேசத்தில் வீடொன்றில் பெண்ணொருவர் கழுத்து அறுக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். ராகம பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஆறு வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண் தனது கணவருடன் வீட்டில் வசிப்பதாகவும் சம்பவத்தன்று கணவர் வேலைக்காக வீட்டை விட்டு வெளியே சென்றுள்ளதாகவும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கணவன் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது மனைவி கொலை செய்யப்பட்டிருப்பதை கண்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த கொலைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை ராகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வருடத்திற்கான ரமலான் மாதம் மார்ச் முதலாம் தேதி ஆரம்பமாகி முப்பதாம் தேதி முடிவடைய உள்ளதால் இக்காலத்தில் முஸ்லிம் உத்தியோகத்தர்களுக்கு தொழுகைகளிலும் மத வழிபாடுகளிலும் கலந்து கொள்ளக்கூடிய ஒழுங்குகளை செய்யுமாறு அரசு நிறுவனங்களுக்கு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மட்டக்களப்பு சந்திவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முரக்கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மூரக்கொட்டாஞ்சேனை இராணுவ முகாமுக்கு முன்பாக பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றிச் சென்ற பவுசருடன் மோதிய இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தேவாரபுரம் பகுதியிலிருந்து துவிச்சக்கர வண்டியில் பிரதான வீதியை கடக்க முற்பட்ட இருவர் மீது பெட்ரோலிய கூட்டு தாபனத்துக்கு சொந்தமான பவுசர் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
சுங்கத்திலிருந்து சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் வெளியில் விடுவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் எங்களை குற்றம் சாட்டாமல் இதனை வெளிப்படுத்திய சுங்க தொழிற்சங்க தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற ஏற்றுமதி இறக்குமதி கட்டுப்பாடுகள் தொடர்பான கட்டளைகள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பத்தாம் திகதி முதல் பதிமூன்றாம் திகதி வரை ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு விஜயம் செய்யவுள்ளதாக வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிபர் முகமது பின் சயீத் அல் நஹ்யானின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த பயணத்தை மேற்கொள்கிறார் என்று அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் உரையாற்ற உள்ளார். இலங்கைக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் இடையிலான பரஸ்பர ஆர்வமுள்ள பல துறைகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார் என்றும் வெளியுறவு அமைச்சகம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. டொயோட்டோ லேண்ட் குரூசர் ரக வாகனம் ஒன்றை சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்குள் இறக்குமதி செய்து அதனை இலங்கை மோட்டார் வாகன பதிவு திணைக்களத்தில் முறையற்ற வகையில் பதிவு செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட வர்த்தகர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். உரிய அனுமதியின்றி நாட்டிற்குள் இறக்குமதி செய்து மோட்டார் வாகன பதிவு திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள வாகனங்கள் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடுகள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைக்கு அமைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய மொரந்துடுவ பிரதேசத்தில் வசிக்கும் வர்த்தகர் ஒருவரே விசாரணை அதிகாரிகளால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். டிஜிட்டல் மயமாக்கல் என்ற போர்வையில் அரசாங்கம் இலங்கை மக்களின் உயிரியல் தரவுகளை சேகரித்தல் தொடர்பான பகிரங்க விவாதத்திற்கு வருமாறு டிஜிட்டல் அமைச்சர், டிஜிட்டல் பிரதி அமைச்சர் உள்ளிட்ட அரசாங்கத்திற்கு மக்கள் போராட்ட முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது. இது குறித்து விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கம் பதில் வழங்க வேண்டும் எனவும் இது போன்ற விடயங்களை திருட்டுத்தனமாகவும் மறைத்தும் செய்வதற்கு ஒருபோதும் அனுமதி வழங்க முடியாது எனவும் முன்னணி சோசலிச கட்சியின் கல்வி செயலாளர் புபுது ஜெயக்கோட தெரிவித்துள்ளார்.
இந்திய கிரீஷ் நிறுவனத்திடமிருந்து எழுபது மில்லியன் ரூபாய் நிதியை பெற்று முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது. ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனம் இன்று முதல் உப்பு விலையை அதிகரிக்க முடிவு செய்துள்ளது. இதன்படி பொதியிடப்பட்ட நானூறு கிராம் உப்புத்தூளின் விலை நூறு ரூபாவிலிருந்து நூற்றி இருபது ரூபாவாகவும், பொதியிடப்பட்ட ஒரு கிலோ உப்பு கட்டியின் விலை நூற்றி இருபது ரூபாவிலிருந்து நூற்றி எண்பது ரூபாவாகவும் அதிகரிக்கப்படும் என்று ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் டி நந்தன திலக தெரிவித்துள்ளார். உப்பு விலை அதிகரிப்பானது தற்காலிக தீர்மானம் என்று தெரிவித்த அவர், மார்ச் மாதம் ஹம்பாந்தோட்டை உப்பளத்தில் உப்பு உற்பத்தி கிடைத்தவுடன் உப்பு விலை குறைக்கப்படும் என்றும் கூறியுள்ளார்.